நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த சர்க்கரை நோய்ங்கிறது மிகப்பெரிய நோயாக பேசப்படுது. உண்மையில் அது நோய் இல்லை, அது ஒரு குறைபாடு. இந்த குறைபாடு நமக்கு ஒரு நபருக்கு வந்துடுச்சின்னு சொன்னால் அதோட அறிகுறி அதிகமாக பசி எடுக்கும், உடம்பு சோர்வு ஏற்படும், உடல் எடை குறையும், சிறுநீர் அடிக்கடி கழிய வேண்டிய நிலையில் இருப்பாங்க, கண் வெள்ளை அல்லது மஞ்சள் நிறம் போல் மாறுவதாக அவங்க நினைப்பாங்க, அதிகமாக தண்ணீர் தாகம் எடுக்கும். இது எல்லாம் சர்க்கரை நோய் ஒருத்தருக்கு வந்துடுச்சு என்பதற்கான அறிகுறிகள். இது ஏன் ஏற்படுதுன்னு சொன்னால், இரவில் சரிவர உறங்காதது, புளிப்புத்தன்மை வாய்ந்த உணவுகளை இட்லி தோசை அதிக நாள் புளிப்பான நிலையிலேயே சாப்பிட்றது, அதே போல் புளிப்பான தயிர் மோர் சாப்பிட்றது, இது போன்ற ஒரு காரணங்களால் இன்னும் பல உணவு பழக்கத்தில் ஏற்படக்கூடிய தீய பழக்கத்தினால தான் இந்த சர்க்கரை நோய் நமக்கு வருது. அந்த சர்க்கரை நோய்க்கு ஆளானவர் எப்படி தன்னை குணமாக்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால், 60 கிராம் கருப்பு கவுனி அரிசி எடுத்து அதை லேசாக ஒரு 20 செகண்டு, அரை நிமிஷம் கூட கிடையாது, 20 செகண்டு லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதை அரைச்சிடணும். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு 400 மில்லி தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு அதை இறக்கி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடணும். சரிங்களா? ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அதை மூடி வச்சுட்டு இந்த தண்ணீரை அந்த மூடி வச்ச அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணீரில் வேறு எதையும் சேர்க்கக்கூடாது. அதை அப்படியே மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்து அந்த தண்ணீரை மட்டும் குடிச்சிடணும். அதில் உப்போ சர்க்கரையோ எதையும் சேர்க்கக்கூடாது. இது போல் 30 நாள் தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் 60 நாள் அதை சாப்பிடக்கூடாது, விட்டுடணும். மறுபடியும் 30 நாள், அதாவது ஒரு மாதம் சாப்பிடணும், 2 மாதம் சாப்பிடக்கூடாது. இப்படியாக நீங்கள் ஒரு வருஷம் செய்தீங்கன்னா போதும். வருஷத்துக்கு 3 மாதம்னு வச்சுங்களேன். அப்படி செய்தீங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த நோய், அந்த சர்க்கரை நோயின்னு சொல்லக்கூடிய அந்த குறைபாடு நல்ல வண்ணம் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் பிபின்ற பிரச்சனை இருக்கும். நிறைய பேர் அதுக்காக மருந்து மாத்திரைலாம் சாப்பிடுவாங்க. இந்த பிபி எப்படி குணமாக்குறது அப்படிங்கிற தகவலை நம்ம நாளைக்கு பார்ப்போம். அன்புடன் காஞ்சி முகிலன்.